ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கு போட்டு ரொம்ப சிம்பிளாக ஒரு ஈஸியாக டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் குழம்பு வைக்கிற மாதிரி வந்து இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு குழம்பு வைக்க போகிறேன். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதில் வந்து பட்டை கிராம்புலாம் நான் சேர்க்கல, வெறும் சோம்பு மட்டும்தான் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக வந்து ஒரு குழம்பு தான் வந்து செய்ய போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி நைட்டே வந்து நான் ஊற வச்சுட்டேன். அப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சையாக தான் அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சது இது கூட சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு தக்காளி வந்து எடுத்திருந்தேன், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பச்சையாகவே நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் மசால் பொடியும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். வீட்டில் இருக்குது இல்லைங்களா குழம்பு மிளகாத்தூள், அது வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நம்ம இல்லைன்னா மட்டன் மசாலா சேர்க்கலாம் அந்த குழம்புக்கு, அப்புறம் சிக்கன் மசாலா நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூளே சேர்த்துக்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும் இதுவே. நம்ம வந்து சாதத்துக்கு இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்குங்க அந்த குழம்பு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் வந்து நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன் இது எல்லாத்தையும். இப்போ வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் தான் வந்து விசில் விட போகிறேன். பட்டாணியும் நல்லா வேகணும், உருளைக்கிழங்கும் வேகணும். அதனால் குக்கரில் விசில் விட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வந்து கடுகு வந்து சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து சோம்பு மட்டும்தான் சேர்த்துக்கிறேன், வேறு பட்டை கிராம்புலாம் சேர்த்துக்கல. அது அந்த மாதிரி சேர்த்திங்கன்னா நம்ம வந்து பூரி, சப்பாத்தி இதுக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். நான் வந்து சிம்பிளாக அப்படியே சாதத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி வந்து செஞ்சுருக்கேன். சோம்புலாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். இதுலேருந்து கொஞ்சம் வெங்காயம் வந்து அந்த அரைச்சோம் இல்லைங்களா, அதுலேருந்து கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். அதை வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு, ஏன்னா நிறைய வெங்காயம் போட்டாலும் இனிப்பு அடிக்கும், அதனால் திட்டமாக வந்து போட்டுக்கினேன். நான் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய வெங்காயம், அதனால் அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலா தான் இப்போ வந்து சேர்க்க போகிறோம். இது சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வந்து பச்சையாக அரைச்சதுனால இதிலே நம்ம நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாலாம் நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனை போகும். நம்ம பச்சையாக சேர்க்கறதுனால கொஞ்சம் வந்து பச்சை அந்த வாசனை வரும், வெங்காய வாசனைலாம். இது போல் நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் விசிட்டுனா நமக்கு தெரியாது, குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா மசாலா வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு.
இது போல் நல்லா வதங்கி விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அப்படியே பபுள்ஸ் வருதுங்களா, அந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம நைட்டே பட்டாணி ஊற வச்சோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு பக்கம் சாதம் வச்சு ஒரு பக்கம் அந்த குழம்பு வச்சிடலாம். ரொம்ப டக்குன்னு முடிச்சிடலாம் அந்த வேலையை. பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக அது வந்து கிண்டி வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அந்த மிக்சியில் இருக்கிறதையே நல்லா கழுவி இதில் வந்து ஊற்றி அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக வேணும்னாலும் திட்டமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு சொன்னாலும் கொஞ்சம் தண்ணியை வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நல்லா திக்காக தான் வைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சுண்டல், அப்புறம் காராமணி இது போல் ஊற வச்சு இந்த மாதிரி குழம்பு வைக்கலாம், சூப்பராக வரும். அப்புறம் கருப்பு சுண்டலும் சேர்த்துக்கலாம். இதில் எது மொச்சை இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்து இந்த மாதிரி குழம்பு வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கொதிக்க வைக்க வேண்டியதுதான். இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதில் உப்பு வந்து சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து குக்கரில் வந்து விசில் விட்டுறலாம். மூடி போட்டு நம்ம வந்து விசில் விட்டுறலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டால் பட்டாணிலாம் நல்லா வெந்துடும், குழம்பு ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த குழம்பு வந்து செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.